بسم الله الرحمن الرحيم.
அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பொருந்திக் கொண்டவர்களாக உலகத்திலே வாழ்ந்தார்கள். எந்த மனைவியும் அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய எந்த ஒரு குறையையும் சொல்லவில்லை. உடல் ரீதியான குறைகளையும் சொல்லவில்லை, உள்ளம் சார்ந்த குறைகளையும் சொல்லவில்லை. கண்ணியமானவர், அதனால்தான் உலமாக்கள் சொல்றாங்க, அஹ்லு சுன்னா வல் ஜமாஅ கொள்கையுடைய அடிப்படையான விடயங்களில் ஒன்றுதான், எந்த ஒரு மனிதன் உலகத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய சுன்னா, அவங்களுடைய வாழ்க்கை ஒரு பக்கம், அவங்களுடைய ஹதீஸ் ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பில் ஒரு குறை இருக்கிறது, கண்ணில் கோளாறு இருக்கிறது, காதில் கோளாறு இருக்கிறது, தலையில் கோளாறு இருக்கிறது, நடையில் கோளாறு இருக்கிறது, உடம்பு அசிங்கமாக இருக்கிறது என்று உடல் ரீதியான ஒரு குறையை அப்படி கிடையாது, அப்படி இருப்பதாக யாராவது சொன்னால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த மனிதன் அல்லாஹுவையும் குர்ஆனையும் நிராகரித்ததற்கு சமன். அதனால் தான் உடல் ரீதியான குறையில்லாத அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் இந்த உலகத்துக்கு நபியாக ரசூலாக தெரிவு செய்தான். யாராலும் அவரை மறுக்க முடியாது, யாரும் அவரை காரணம் சொல்லி நிராகரித்து விடக்கூடாது என்பதற்காக அவர்களுடைய பண்பாட்டை உலகத்துக்கே ஒரு அற்புதமான முன்மாதிரியான பண்பாடு என்று சொல்வதற்காக 11 மனைவிமார்களோடு வாழ வைத்து 11 மனைவிமார்களும் சாட்சி சொல்கிறார்கள், எங்களுடைய கணவர் ஒரு நல்லவர். வீட்டுக்குள் இருந்து சாட்சி சொல்லப்படுகிறது, மிக நெருக்கமானவர்கள் சான்று பகர்கிறார்கள். அதே போன்று உடம்பை அல்லாஹ் கண்ணியமாக, அழகாக, பரிசுத்தமாக அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் படைத்து அவர்களுடைய உடம்பிலிருந்து வெளியாகக்கூடிய எந்த ஒரு பகுதியையும் அல்லாஹ் நஜீஸாக ஆக்கியது கிடையாது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கழிவுகள் கூட உலக மனிதனுடைய உடம்பிலிருந்து வடிகின்ற இரத்தம் நஜீஸானது. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ரத்தம் பரிசுத்தமானது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலிருந்து வடிகின்ற வேர்வையை கூட அல்லாஹ் அந்த காலத்திலே மிகவும் விலை உயர்ந்த மிஸ்க் என்று சொல்கிற கஸ்தூரியை விடவும் மனமானதாக அல்லாஹ் ஆக்கினான். யார் ஒருவர் ரசூலுல்லாஹுடைய வேர்வை நாற்றம் என்று சொல்வாரோ அவர் இஸ்லாமிய வரம்பை விட்டு வெளியேறி விடுவார்.
யாரொருவர் ரசூலுல்லாஹ்வுடைய இரத்தம் நஜீஸ் என்று கருதுவாரோ இஸ்லாமிய வரம்பை விட்டும் அவர் வெளியேற்றப்பட்டு விடுவார். நபியுடைய ஹதீஸ் மாத்திரமல்ல, நபியுடைய சுன்னா மாத்திரமல்ல, அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடல் உறுப்புகள் மாத்திரமல்ல, உடல் உறுப்பிலிருந்து வெளிப்படுகின்ற கழிவுகளை கூட அல்லாஹு தஆலா பரிசுத்தமாக ஆக்கி வைத்தான், மனமானதாக ஆக்கி வைத்தான். அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை குபா பள்ளிவாசல் அமைந்திருக்கக்கூடிய இடத்துக்கு வந்தார்கள். வந்து குபா பள்ளிவாசலில் தொழுதுவிட்டு எனது வீட்டுக்கு வந்தார்கள். எனது வீட்டுக்கு வந்தபோது லுஹருக்கு முன்னால் சற்று நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறங்கினார்கள், தூங்கினார்கள். தூங்கிக் கொண்டிருக்கும் போது அது ஒரு உஷ்ணமான காலமாக இருந்த காரணத்தினால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலிருந்து வேர்வை வடிந்து கொண்டிருந்தது. என்னுடைய வீட்டிலே கஸ்தூரியை விட மனமான ஒரு மனம் வீசிக் கொண்டிருந்தது. என்னுடைய தாயார் ஒரு அத்தர் போத்தலை எடுத்து, ஒரு பளிங்கு குப்பியை எடுத்து நபி அவர்களுடைய உடம்பிலிருந்து வடிந்த அந்த இரத்தங்களை சேகரித்துக் கொண்டிருக்கிற அந்த வேர்வையை சேகரித்துக் கொண்டிருக்கும் போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கண் விழித்துக் கொண்டார்கள். கேட்டார்கள், என்ன செய்கிறீர்கள்? உம்மு சுலைம் அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய தாயார் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய உடம்பிலிருந்து வடிகின்ற அந்த வேர்வை கஸ்தூரியை விடவும் மனமாக இருக்கிறது. அதை ஒரு குப்பியில் சேர்த்து நான் எங்களுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் பூச போகிறோம் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து எனது தாயார் சொன்ன போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனை அங்கீகரித்தார்கள், ஏற்றுக்கொண்டார்கள் என்று நபி அவர்களுக்கு மிக நெருக்கமாக இருந்த சஹாபி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இந்த உலகத்தில் எத்தனையோ வகையான அத்தர்களை நான் பூசி இருக்கின்றேன். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்பிலிருந்து வெளியாகுகின்ற அந்த வேர்வையின் மனத்தை விட எந்த ஒரு மனமான அத்தரையும் உலகத்திலே நான் பூசியதும் கிடையாது, கண்டதும் கிடையாது, நுகர்ந்ததும் கிடையாது என்று சொன்னார்கள். கண்ணியமானவர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே மிகவும் அழகானவர்கள். நாம் சில போது நினைத்துக் கொண்டிருப்போம், யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் மிக அழகான நபி என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். கண்ணியமானவர்களே, யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த முகத்துடைய அழகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அழகின் பாதி.
யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய அழகை சஹாபாக்கள் வர்ணித்தார்கள். அது சூரியனை போன்று, சூரிய வெளிச்சத்தை போன்று. நீண்ட நேரங்கள் என்னுடைய கண் பார்வை எவ்வளவு விசாலமாக இருந்தாலும், எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக இருந்தாலும் நீண்ட நேரங்கள் சூரியனை பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. வெளிச்சமானது, பிரகாசமானது, ஒளி வீசக்கூடியது, நீண்ட நேரங்கள் பார்த்துக் கொண்டிருக்க முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தின் அழகு அது சந்திரனை போன்றது, பார்த்துக் கொண்டே இருக்கலாம், பார்த்துக் கொண்டே இருக்கலாம். ஜாபிர் இப்னு சமுரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், நான் நபி அவர்களை சந்திப்பதற்காக சென்றேன். தெரியுமானவர்களே, நபி அவர்களுடைய உடல் உறுப்பு நாவினால் பேசுவதற்கு முன்னால், குர்ஆனை ஓதி காட்டுவதற்கு முன்னால், ஹதீசுக்களை சஹாபாக்களுக்கு சொல்வதற்கு முன்னால் நபி அவர்களுடைய முகத்தை பார்த்து பல சஹாபாக்கள், பல நூறு சஹாபாக்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். முகத்தை மாத்திரம் பார்த்து உமாமத் இப்னு உஸால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதுக்கு பின்னால இந்த உலகத்தில ஆக வெறுப்புக்குரிய முகம், நான் பார்க்க கூடாது என்று நினைத்திருந்த முகம், நான் முடிக்க கூடாது என்று எதிர்பார்த்த முகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம். எப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கொலை செய்வதற்காக மதீனாவுக்கு வந்தேனோ, எப்போது அந்த நபியுடைய அழகான பரிசுத்தமான தூய்மையான பிரகாசமான அந்த முகத்தை நான் கண்டேனோ, அப்போது இந்த உலகத்தில் நபி அவர்களுடைய முகத்தை விட அழகான, கவர்ச்சியான, பசுமையான, பிரகாசமான ஒரு முகத்தை நான் காணவில்லை. எனக்கு உலகத்திலே மிக விருப்பமான முகம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகம் என்று சொல்லி இஸ்லாத்தை தழுவினார்கள்.